Thillangadu புக்கரம்பை சொக்கநாதபுரம் அனைத்து கிராமத்தை சேர்ந்த டி எம் எம் எஸ் முத்தரையர் இளைஞர் பேரவையின் சார்பாக நடைபெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு கலை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பதற்காக திருச்சியிலிருந்து ஐயா ஆர் வி அவர்களுடைய புதல்வர் திரைப்பட நடிகர் சகோதரர் ஆர் வி பரதன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர் மட்டுமல்லாமல் நீண்ட காலம் இந்த கோயிலுக்கு வர வேண்டும் என்று அவரிடம் நாங்கள் கேட்டிருந்தோம். திடீரென்று இந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தி கொண்டு திருவிழா எனக்கு முன்னே உடனே இந்த விஷயத்துக்கு வந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த இசை நிகழ்ச்சியை அமைப்பதற்கும் கலைஞர்களை அறிமுகப்படுத்துவதற்கும் நல்ல ஒரு வாய்ப்பையும் நிறைய உதவியும் செய்திருக்கிறார்கள் சகோதரர் அவர்கள். இந்த விழாவிலே வருகை தந்தும் இந்த நிகழ்ச்சியை நிகழ்வை துவக்கி வைப்பதிலே அவர்களுக்கு இந்த ஒருங்கிணைந்த முத்தரையர் இளைஞர் பேரவையின் சார்பாக நன்றியை உரித்தாக நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே பரதன் அவர்கள் இந்த இசை நிகழ்வுகளை தொடங்கி வைக்க அன்போடு அழைக்கின்றோம். விழாவை துவக்கி வைக்க வந்திருக்கின்ற சகோதரர் ஆர் வி பரதன் அவர்களுக்கு எங்கள் கிராமத்தினுடைய அமைப்பின் தலைவர் அவர்கள் கௌரவிப்பார்கள், மாலை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
கேமரா கையில் எடுத்துக்குவா. இல்லை இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இந்த திருவிழாவிற்கு என்னை அன்போடு அழைத்த என்னுடைய உறவினர்கள் அனைவருக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சக்தி மிகுந்த இந்த கோயிலுடைய திருவிழா விழாவிலே நான் கலந்து கொண்டதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அதுக்கு தான் ஒய்டு போயிட்டு இருக்கேன் அதுக்கு தான் ஒய்டு போயிட்டு இருக்கேன்.
உங்களையெல்லாம் இந்த நல்ல திருவிழா நேரத்திலே சந்திப்பதிலே ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த கிராமத்தினுடைய அனைத்து பெரியவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய சகோதரர்களுக்கும் டி எம் எம் எஸ் நம்முடைய சங்கத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் அண்ணன் வி எஸ் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை காண்பதற்காக இங்கே இருக்கக்கூடிய உங்களை எல்லாம் வணங்கி இந்த நிகழ்ச்சியை துவ-, துவக்கி வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Check. Hello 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 check. Thanjai மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் புக்கரம்பை தில்லங்காடு ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் சித்திரை பெரும் திருவிழாவை முன்னிட்டு
இந்த திருவிழாவிற்கு இந்த இசை கலைஞர்களை அனைவரையும் ஒன்று திரட்டி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து எங்களோடு கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக இணைந்து கடந்த வருடமெல்லாம் நிகழ்ச்சி பண்றப்ப நடக்குமா நடக்காதான்னு நாங்கள் அப்படியே பக்கு பக்கனே இருப்போம். ஆனா கடந்த அஞ்சாண்டு ஐந்து ஐந்து நாட்களாக இந்த திருவிழா நடக்கிறதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. சின்ன ஒரு தொந்தரவு யாருனாலையும் எதுனாலையும் இல்லை. அதில் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். மிக சுதந்திரமாக வேலை பார்க்க விட்டதுனால இங்க சிங்கர்ஸ் மட்டுமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினைந்து பதினாறு பாடகர்கள் வந்திருக்காங்க. ஆமா, சன் சிங்கர்ஸ்ல இருந்து அவங்க தனியா வந்திருக்கிறாங்க. எல்லாரும் ஒன்னா இணைச்சு ஒரு குழுவா இருந்திருக்கு இங்க அமைச்சிருக்கிறோம். காரணம், இதுல வந்து பாடக்கூடிய பாடகர்கள் அனைவரும் கடந்த பனிரெண்டு ஆண்டு காலம் இங்க கச்சேரி நடந்திருக்கு, பனிரெண்டு கச்சேரி நடந்திருக்கு. அந்த ஒவ்வொரு கச்சேரியிலையும் நல்லா பாடின பாடகர்களை ஒன்று திரட்டி நண்பர்களாக தொடர்பில் இருக்கிற பாடகர்களை இவங்க இவங்கெல்லாம் வேணும், எனக்கு நேரம் இல்லை, நீங்க பார்த்து இதை செய்யுங்கன்னு சொல்லி நமது கரிசவயலை சேர்ந்த குமரன் அவர்களிடம், அனந்தை குமரன் அவர்களிடம் இந்த பொறுப்பை ஒப்படைச்சு அவர் தான் இதுக்கு ஒருங்கிணைத்த. ஆனா அது விழா ஏற்பாடு முழுக்க அவர் தான் பண்ணாரு. அவர் எல்லா PROGRAM பண்ணுவாருன்னு தெரிகிறதுக்காக இந்த விழாவை அவர் கையில ஒப்படைச்சு நீங்க நடத்தி கொடுத்துருங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அருமை சகோதரர்கள் இந்த விழா ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவருக்கு இந்த நேரத்தில் அறிமுகப்படுத்தி எங்களுடைய விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் அன்பு சகோதரர் அவர்களையும் இங்கே வருகை தந்துள்ள பெரியவர்களையும் இங்கே எங்களது அனைத்து இசை கலைஞர்கள் சார்பிலும் திரைப்பட பின்னணி பாடகர் சம்சுதீன் அவர்கள் சார்பாகவும் திரைப்பட இன்னும் ஒன்று ஒரு திரைப்பட இசையமைப்பாளர், நிறைய பேருக்கு தெரியுமோ தெரிய தெரியல, இன்னுமா நம்மள நம்புறாங்க அப்படின்ற ஒரு திரைப்படத்தின் இசையமைப்பாளர், இன்னும் வெளிவர இருக்கின்ற புண்ணாக்கு திரைப்பட இசையமைப்பாளர் அருண் பிரசாத் அவர்கள் மற்றும் சர்ப்ரைஸாக மூன்று சன் சிங்கர்ஸ் எதிர்பாராத விதமாக இந்த நிகழ்ச்சியினை பங்கு பெறுவதற்கு இங்கே இசைந்து இங்கே வருகை தந்துள்ளார்கள். அந்த மூன்று, இந்த இருபத்தி நான்கு பேர்ல இப்போ தேர்வாகி இருக்கின்ற மூன்று சன் சிங்கர்ஸ் சமீரா, வர்ஷா, மானசா, இந்த மூவரும் இணைந்து இந்த இசை நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ளார்கள். அதோடு கூட சிறப்பு அழைப்பாளர்களாக, சிறப்பு பாடகர்களாக சென்னையிலிருந்து மிஸ்டர் சுதாகர், குடந்தையிலிருந்து அபி, தஞ்சையிலிருந்து தஞ்சை ராஜா, இது போன்ற பெரிய பெரிய பாடகர்கள் இங்கே வருகை தந்துள்ளார்கள். புதுகை குமார் அவர்களுடைய தலைமையின் கீழே இங்கே தெம்மாங்கு சிறப்பு பாடகர் பாடகிகள் வருகை தந்துள்ளார்கள். இவ்வளவு பேரையும் சேர்த்து ஒரு மொத்த கலவையாக உங்களுக்கு ஒரு மூன்று மூன்று மணி நேரம் வழங்க இருக்கின்றோம். தயவு செய்து எல்லோரும் அமைதி காத்து எங்களது எண்ணிசை நிகழ்ச்சிக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு, எங்களது இசை நிகழ்ச்சி இடையிலே கொடிய விஷம் நிரம்பிய பாம்புகளோடு பாம்பு மன்னன் இந்த மேடையிலே உங்கள் கண் முன்னே தோன்றி பாம்புகளோடு, விஷம் பொருந்திய பாம்புகளோடு இங்கே விளையாட இருக்கின்றார். எல்லாம் நீங்க பத்திரமா இறுதி வரையில் இருந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு உங்களை கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியினை உங்களது பேராதரவோடு துவக்கம் செய்கிறோம். கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கருமன் ஆதலா, கணபதி என்றிட கவலை தீருமே. காத்தோ கடவுள் கணேசனை நினை, காத்தோ கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருள் துணை. காத்தோ கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருளே துணை. காத்தோ கடவுள் கணேசனை நினை.
யாருக்கும் எதற்கும் அவனே முதற்பொருள். யாருக்கும் எதற்கும் அவனே முதற்பொருள். யாருக்கும் எதற்கும் அவனே முதற்பொருள். அன்பெனும் பிடியுள் அகப்படும் கருப்பொருள். அன்பெனும் பிடியுள் அகப்படும் கருப்பொருள். ஊட்டும் உலகிற்கும் ஒளி தரும் உரிப்பொருள். ஊட்டும் உலகிற்கும் ஒளி தரும் உரிப்பொருள். உள்ளத்தில் அமர்ந்திருக்கும் ஓங்கார தனிப்பொருள். உள்ளத்தில் அமர்ந்திருக்கும் ஓங்கார தனிப்பொருள். காக்கும் கடவுள் கணேசனை நினை. நாதமும் போதமும் ஞானமும் மாணவன். நம்பிக்கை வைப்பவர்கள் நாவிலே தேனவன். நாதமும் போதமும் ஞானமும் மாணவன். நம்பிக்கை வைப்பவர்கள் நாவிலே தேனவன். ஓம் எனும் ஒளியது உருவமாய் வளர்பவன். ஓம் எனும் ஒளியது உருவமாய் வளர்பவன். உமையவள் மடியிலே, உமையவள் மடியிலே, உமையவள் மடியிலே குழந்தையாய் திகழ்பவன். உமையவள் மடியிலே குழந்தையாய் திகழ்பவன். காக்கோ கடவுள் கணேசனை நினை. கவலைகள் அகல அவன் அருளே துணை. காக்கோ கடவுள் கணேசனை நினை.
ஔவையா?
அப்பா, வேதமுற்றும் கற்றவன் நீ. அதை தம்பிக்கு உபதேசம் செய்து தகப்பன் சுவாமி என்று பெயர் பெற்றவன் நீ. தவறு செய்யலாமா? கூறும் அடியார் உலகிற்கும் குமரா, உன்னிடத்தில் குறை நாடலாமா? அப்பா, ஞானப்பழமே நீ, உனக்கு ஒரு பழம் தேவையா? அன்பு தெய்வமே, அருள் வடிவே, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று என் அறிவுக்கு சுட்டி காட்டிய TAMIL கடவுள், உனக்கு நான் அறிவுரை கூறலாமா? அம்மை எப்படியும் கோபப்படலாமா? வேண்டாம் ஐயா, வேண்டாம். நீ திரும்பி செல்.
அம்மையே, நீ கூறும் சமாதானத்தை என்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அம்மையப்பனிடமிருந்து ஒரு பழத்தை பெற எனக்கு உரிமை இல்லையா? அப்பழத்தை நான் பெறக்கூடாதா?
பழம் நீயப்பா, ஞானப்பழம் நீயப்பா, TAMIL ஞான பழம் நீயப்பா, பழம் நீயப்பா, ஞானப்பழம் நீயப்பா, TAMIL ஞான பழம் நீயப்பா. சபை தன்னில் திருச்சபை தன்னில் உருவாகி உறவோர்க்கு பொருள் கூறும் பழனியப்பா, ஞானப்பழம் நீயப்பா, TAMIL ஞான பழம் நீ அப்பா. கந்தனாய் வந்தாய், வெற்றி கந்தனாய் வந்தாய், ஆதி கமலத்தில் உருவாய் நின்றாய், ஆதி கமலத்தில் உருவாய் நின்றாய், கார்த்திகை பெரும்பால் உண்டாய், திரு கார்த்திகை பெரும்பால் உண்டாய், உலகத்தை அனைத்தார திருமேனி பொருள் சேர்ந்த TAMIL ஞான பழம் நீ அப்பா. ஊருண்டு பேருண்டு புலவுண்டு சுகம் உண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு, ஊருண்டு பேருண்டு புலவுண்டு சுகம் உண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. நீருண்ட மேகங்கள் வென்றாலும் கையிலையில் நீ வாழ இடமும் உண்டு. நீருண்ட மேகங்கள் வென்றாலும் கையிலையில் நீ ஆள இடமும் உண்டு. தாயுண்டு மனம் உண்டு, தாயுண்டு மனம் உண்டு, தன்புள்ள தந்தைக்கு தாழாத பாசம் உண்டு. உன் தத்துவம் TAMIL என்ற சொல்ல உன்னவையில் தமிழுக்கு உரிமை உண்டு.
ஆறுவது சினம் கூறுவது TAMIL அறியாத சிறுவனானே. ஆறுவது சினம் கூறுவது TAMIL அறியாத சிறுவனானே. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானே. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானே. ஏறுமயில் ஏறு ஈசனிடம் நாடு, ஏறுமயில் ஏறு ஈசனிடம் நாடு, முகம் காட்டுவானே. ஏற்றுக்கொள்வார் கூட்டிச் செல்ல என்னுடன் ஓடுவானே, என்னுடன் ஓடுவானே.
ஆயிரம் முறை நீ ஆறுதல் கூறினாலும் அவர்களை கேட்க நான் தயாராக இல்லை.
முருகா, நீ இங்கு நின்று ஒரு நாடகம் நடத்த வேண்டும் என்று எண்ணி இருந்தால் அதை மாற்ற யாரால் இயலும்? ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், அன்னையும் பிதாவும் முன்னேற தெய்வம் என்று என்னை எழுத தூண்டிய உன்னை மும்முறை சந்தித்தால் அம்மை அப்பனோடு தான் சந்திப்பேன். இது உறுதி. நான் வருகிறேன்.
தேர்வு நிலைக்கு இப்ப தொடர்ந்து தேர்ச்சியா இருக்கிறாங்க. இப்போ சமீரா அவர்கள் போன வாரம் ஒரு என்ன பாட்டு பண்ண அந்த பாட்டை இங்க பாடுவாங்க. இப்பொழுது இந்த இசைக்கலைஞரோடு இணைந்து சன் சிங்கர்ஸ் மற்றும் சமீரா இணைந்து ஒரு அருமையான பக்தி பாடலை உங்களுக்காக.
ஆங்கிள் செட் ஆகல, செட் ஆகல. இங்கே போடணும், இதில் போடணும். அது கேமரா.
அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனம் சாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனம் சாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கோ அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோ அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறியாயோ முருகாவும் கருணை இல்லையோ, முருகா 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 முருகா, அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. பூனை நாயும் கிளியும் கூட மனித மடியிலே பெற்ற பிள்ளை போல நல்லுறவாய் கூடி வாழுதே. பூனை நாயும் கிளியும் கூட மனித மடியிலே பெற்ற பிள்ளை போல நல்லுறவாய் கூடி வாழுதே. ஈயரும்பு உன் படைப்பே இனிமை காணுதே, ஈயரும்பு உன் படைப்பே இனிமை காணுதே. இதை அறியாயோ முருகாவும் கருணை இல்லையோ. முருகா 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 முருகா, அம்மாவும் நீயே.